ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ம- நரேந்திர மோடி ஜிக்கு எழுபத்தி ஐந்து வயது ஆவதை ஒட்டி பயங்கரமான வாழ்த்துக்கள். புட்டின், அது பல்வேறு நாட்டு அதிபர்கள், இவர் எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் போனாரோ அவர்கள் பூரா அவர்களை எல்லாமே கணக்கில் எடுக்க முடியாது. கணக்கில் எடுத்தால் இன்றைக்கி நாள் பூரா அவர் ஃபோனில் பேசிகிட்டு இருக்க வேண்டியதான். அதனால் எக்ஸ் பக்கத்துலேயும் அதுலேயும் இதுலேயும் போட்டு வாழ்த்துக்கள் பல நாட்டு தலைவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஃபோன்லேயும் பலரும் பேசியிருக்கிறாங்க. அதில் முக்கியமான ஆள் யாருன்னா நம்ம ட்ரம்ப்பு. ஏற்கனவே ட்ரம்ப் வந்து மூன்று முறை நான் ஃபோன் பண்ணி எடுக்கலை அப்படின்னு பயங்கர குலகானில் இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படியே தில்லை நம்ம அப்படி ஒரு தில்லா நம்ம தலைக்கு அப்படிங்கும்போது என்னன்னா, தலை என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, ட்ரம்ப் வந்து குறைக்கவே மாட்டேன்ட்டார், விலையை குறைக்கவே மாட்டேன்ட்டார், டேக்ஸை குறைக்கவே மாட்டேன்ட்டார்னோடனே சரி விட்டுரு பார்த்துக்க, நீ பார்க்குறத பார்த்துக்க அப்படின்னு விட்டாப்புல. இது ஒரு பெரிய ராஜதந்திரமாக அவங்க பார்க்குறாங்க. ஸோ அப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஐம்பது பர்சன்ட் நம்ம ஏற்கனவே முதல்ல இருந்தே சொல்லிகிட்டு இருக்கோம். என்னென்னா, ஐம்பது பர்சன்ட்றது ஒரு டுபாகூர் போட்டு பார்க்குறது தான். கொஞ்ச நாளில் ட்ரம்ப்பே வந்து இருபத்தஞ்சி இருபது பர்சன்ட்டுக்கு குறைச்சிருவாப்புல, ஏன்னா இது சும்மா போட்டு வாங்குறது தான் அப்படின்னு. ஒரு வடிவேல் காமெடி உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவம். உண்மையிலேயே வந்து இதுதான் சர்வதேச அளவுலேயும் லோக்கல், நம்ம லோக்கல் பாலிடிக்ஸை இப்போ இன்றைக்கி என்ன நிறையா பேர் யூடியூப்பில் சர்வதேச பாலிடிக்ஸ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இது இதுதான் நமக்கு நம்ம எதிர்பார்த்தது. மக்களுக்கு வந்து ஏழை எளிய மக்களுக்கும் படிப்பறிவில்லாத மக்களுக்கும் சர்வதேச அரசியல் போய் சேர வேண்டும். ஏன்னா ஏன்னா நம்ம இய நம்மளை இயக்கிறது அவங்க தான். ஸோ அவங்கள பற்றியான ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை நம்ம முன்னெடுத்து போகணும் அப்படின்றது தான் வந்து நம்மளுடைய ஆசை. அதுக்காக தான் இந்த ஃபஸ்ட் லைன் துவங்கப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ பலரும் பேசிகிட்டு இருக்காங்க பல சேனலில். Right, okay. இப்போ இதில் என்ன அப்படின்னா, வடிவேல் தத்துவத்தை நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு டைலாக் வரும். என்னென்னா, கடையை ஏறி அடிக்கிறோம், கடையை அடைச்சிட்டு அந்த பக்கமாக ஓடிட்டான்னா இன்னையிலேருந்து அவன் நமக்கு அடிமை. அதே கடையை அடைச்சிட்டு நம்மளை துரத்துனான்னா நம்ம அவனுக்கு அடிமை. இந்த தத்துவம் தாங்க நீங்கள் இன்றைக்கி மனசில் என்றைக்கும் வச்சுக்கோங்க. இது வந்து குடும்பத்துலேயும் சரி, பக்கத்து தெருவில் நடக்கிற சண்டைக்கும் சரி, சர்வதேச அளவில் நடக்கிற சண்டைக்கும் இந்த த தத்துவம் தான் அடிப்படை தத்துவம். ஏறி அடிக்கும்போது இவனுக்கும் ஒரு பயம் இருக்குது, அவனுக்கு ஒரு பயம் இருக்குது. எவன் ஓடிட்டான்னா அவன் இவனுக்கு அடிமை, இல்லை எதிர்த்து துரத்துனானா இவன் அவனுக்கு அடிமை. இதுதான் கான்செப்ட். அப்போ வந்து ட்ரம்ப் வந்து ஏற்கனவே வந்து இதே வடிவேல் மாதிரி தான் ட்ரம்ப், சர்வதேச வடிவேல், சர்வதேச அரசியல் வடிவேல் யாருன்னா ட்ரம்ப். ட்ரம்ப் மாதிரி ஒரு ஒரு பயங்கர டுபாக்கூரை யாரையும் பார்க்க முடியாது. அப்போ ட்ரம்ப் என்ன பண்ண, ஏறி அடிக்கிறாப்புல. இருபது பத்து இருபது ஐம்பது சதவீதம் நூறு சதவீதம் சைனாக்கு அடிக்கிறாப்புல. சைனா திருப்பி ஏறி அடித்தோடனே டமால்னு அடி வாங்கிட்டு சைனாக்கு அடிமையாகி முப்பது பர்சன்ட்டுக்கு இறங்கிட்டாப்புல. நம்ம நம்மளை ஏறி அடிக்கிறா, ஏறி அடித்தோடனே ஜி என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இந்த தத்துவத்தில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை ஜி பண்ணுறாரு. அதுதான் ஜியோட மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். என்ன பண்ணுறாருன்னா, ஒன்று அவன் துரத்துறான். கடையை அடைச்சிட்டு ஜி ஓடி இருந்தாருன்னா அமெரிக்காவுக்கு நம்ம அடிமையாக இருப்போம். இல்லை ஜி அமெரிக்காவை துரத்தி இருந்தாருன்னா அமெரிக்காக்காரன் நமக்கு அடிமையாக இருப்பான். ஆனால் ஜி என்ன பண்ணிட்டாருன்னா கடையை சாத்திட்டு அங்கேயே நிற்கிறார். அப்போ ட்ரம்ப் வந்து அமெரிக்காக்காரன் பயந்துட்டான். ஒன்று ஓடணும், ஓடினான்னா இன்றைக்கோட இன்னையிலேருந்து நமக்கு அடிமைன்னு வச்சுக்கலாம். இல்லை துரத்தி இருந்தான்னா நம்ம சரி ரைட் ஓகே போ போதும்பா ரைட் ஒரு பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் நான் குறைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ரெண்டும் இல்லாமல் கடையை பூட்டி சாவியை வடிச்சு நம்மளை பார்த்து முறைச்சிட்டே நிற்கிறானே, ஓட போகிறானா இல்லை நம்ம மேலே பாய போகிறானான்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினார் பாருங்க ஜி. அதுதான் சர்வதேச ராஜதந்திரத்திலே ஜியோடைய மிகப்பெரிய ராஜதந்திரம். அது மட்டும் இல்லாமல் ஜி என்ன பண்ணார்னா அமெரிக்காக்காரனுக்கு ஒரு ஆப்படிக்கிற சுண்ணாம்படிக்கிற என்ன பண்ணார் அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே டேக்ஸ் போடுறதுக்கு முன்னாடி டேக்ஸ் போட போகிறாங்க அதிகமாக, ஆனால் ஐம்பது பர்சன்ட்லாம் போடுவாங்கன்னு ஜிக்கு தெரியாது. இருந்தாலும் ஜனவரி மாதத்துலேருந்தே அதிகாரிகள் மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு அமெரிக்காவில். ஏன்னா எப்போ ட்ரம்ப் பதவியை ஜெயிச்சதுக்கு அப்புறமே அது வந்து அதிகாரி மட்டத்தில் எப்போவுமே நடக்கும். அது வழக்கமாக நடக்கிறது தான் அந்த பேச்சுவார்த்தைகள். அமெரிக்க அதிகாரிகளும் இந்திய அதிகாரிகளும் பல நாட்டு அதிகாரிகளும் அந்த நாடுகளோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலில் அந்த தலைவர்கள் போய் கையெழுத்து போடுவாங்க. சரியா, இதுதான் நடக்கும். ஆனால் ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னா, இதைத்தானடா ராத்திரி முழுசு உட்காந்து ஒட்டிகிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி காலில் உதச்சி விட்டுட்டு ஜனவரி மாதம் இருந்து அந்த பேச்சுவார்த்தையை உதறி விட்டுட்டு டமால்னு ஐம்பது பர்சன்ட் நூறு பர்சன்ட் எண்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் அவனுக்கு போட்டு தாளிச்ச உடனே எல்லாமே ஷாக் ஆகிட்டாங்க. அப்போ இந்த பேச்சுவார்த்தை நடத்துகிற அதிகாரிகள் எல்லாமே காமெடி பீஸாக மாற்றி விட்டாப்புல ட்ரம்ப். நான் சொல்கிறதா ஃபைனல், நீங்கள் என்ன உட்காந்து பேசி பேசிகிட்டு இருக்கீங்க சும்மா மூணு நாலு மாதமாக உட்காந்து நீ வர்ற நீ வர்ற பப்ஸு சாப்பிட்றீங்க, பீஸா சாப்பிட்றீங்க, பர்கர் சாப்பிட்றீங்க, கோக் சாப்பிட்றீங்க, பேசுகிறீங்க, போகிறீங்க, பொண்டாட்டி குடும்ப பிள்ளைகளோட வர்றீங்க, சுற்றி பார்க்குறீங்க, போயிடுறீங்க, திருப்பி பேச்சுவார்த்தைன்னு வர்றீங்க, இப்படி எத்தனை நாளைக்கு வருவீங்கன்னு சொல்லி தூக்கி விட்டாப்புல ஐம்பது பர்சன்ட் டாப்புல. ஸோ இப்போ இதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தை வந்து இப்படி போயிட்டு இருக்கும்போது ட்ரம்ப் இதை சொன்னோன்னே பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு, நின்று போச்சு. அப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாப்புலன்னா, சில மரபணு மாற்றப்பட்ட பொருட்களை, மரபணு மாற்றப்பட்ட பாலை, மரபணு மாற்றப்பட்ட மாமிசத்தை, மரபணு மாற்றப்பட்ட விதைகளை, விவசாய பொருட்களை இந்தியா வாங்கணும்னு நிர்பந்தப்படுத்தும் போது இந்தியா வாங்கலை, மோடி அதுக்கு ஒற்றுக்கொள்ளவில்லை. இது ஒரு பெரிய முன்னெடுப்பை பார்க்கலாம். இந்த ஒரு விஷயத்தில் மோடிஜியை நம்ம பாராட்டலாம். ஸோ அப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி வாங்கலை, வாங்கினா என்ன ஆகும்னா இங்கே ஆப்படிச்சிடும். இதான் இந்தியாவில் வந்து மக்கள் விட மாட்டாங்க, மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, ஒரு எழுச்சிகரமான போராட்டத்தை நடத்தி விடுவார்கள். இங்கே வந்து அவன் அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய சூழல் வருன்றதுக்காக மோடி அதற்கு ஏற்றுக்கொள்ளவில்லை. இது வந்து ட்ரம்ப் வந்து எப்படியாவது பேசி மிரட்டி இரட்டி ஆட்டையை போட்டு வித்துடலாம், இந்த டுபாக்கூர் பொருளை பூரா விற்று இவங்களை நாசப்படுத்தலான்றதை இந்த இந்திய அதிகாரிகளும் அரசு ஏற்றுக்கலை. இந்திய அதிகாரிகளும் அதை பற்றி வந்து மோடிக்கு என்ன தெரியும், இதை பற்றி சொல்கிறாங்க வந்து இந்த மாதிரிலாம் இருக்குங்க அப்படிங்கும்போது வேணான்னு அந்த அரசு வந்து முடிவு பண்ணுறது. முடிவு பண்ணோடனே வேணான்னு நம்ம விட்டுறோம். விட்டதில் தான் ட்ரம்ப் ஆத்திரமாகி ஏறி அடிக்கிறது. அது அப்போ தான் ஏறி அடிக்கும்போது கடையை சாத்திட்டு ஓடுறானா இல்லை நம்மளை துரத்துறானான்னு பார்க்குறேன் இந்தியா. ஸோ அப்போ துரத்தலான்னு பார்த்தோன்னா அப்போ தான் ஜியோட ராஜேந்திரன் அவருடைய கடையை சாத்திட்டார். ஓ சரி சாத்திட்டாப்பில் ஒன்று எப்படி ஓடிடணும் அப்படின்னு நினைக்கும் போது இல்லை துரத்தணும்னு பார்க்கும்போது மோ ஓடுறதுக்கு ட்ரம்ப் ரெடியாக இருக்க, துரத்துனா நம்ம இந்த பக்கமாக ஓடிடுவோம், அப்படி சைனா மாதிரி, சைனா அப்படி தான் கடையை சாத்திட்டேன்னா சொன்னோடனே சைனா கடையை சாத்திட்டு ட்ரம்ப்பை துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. துரத்தி அடித்ததில் நீ நூறு போடுறியா, நான் ஐம்பது போடுறேன், சிலிக்கானில் உனக்கு வந்து பல பொருட்கள் வந்து இங்கேருந்து வராது, கிறிஸ்மஸோடு நீ அழிஞ்சு போயிடுவ அப்படின்ற மாதிரியான செக்கெல்லாம் வச்ச உடனே டப்புன்னு இறங்கி முப்பது பர்சன்டில் வந்து நின்ட்டாப்பு. ஸோ இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா இந்தியா வந்து இதுக்கு முன்னாடி ஜி வந்து ஒரு அடைய போட்டார். என்னென்னா இந்த ரஷ்யாவும் பிரிக்ஸ் இருக்கு இல்லையா, பிரிக்ஸ் நாடுகள்லாம் இருக்குது. அதாவது Brazil, Russia, India, China and South Africa. அப்போ இந்த பிரிக்ஸு அது போக இன்னொரு அஞ்சாறு நாடுகள் இப்போ சேர்ந்துருக்கு. ஸோ இந்த பிரிக்ஸுக்குன்னு தனி நோட்டு ஒன்று கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிளானை ரஷ்யா முன்னெடுக்குது. இது ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு டேபிளில் வச்சுட்டாங்க அதை. சைனா சைனாவும் ரஷ்யாவும் இது யூஎஸ்க்கு எதிராக, டாலருக்கு எதிராக பிரிக்ஸ் நோட்டுன்னு ஒன்று கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இந்தியாவிலேருந்து வெளியேறிடுச்சு. இல்லை இல்லை நாங்கள் அதுக்கு வரமாட்டோம், இதெல்லாம் ஓவர் ஜால்ரா, போக வேண்டியதானே. இப்போ போய் அந்த மாநாட்டில் கலந்துக்கிறீங்க, பிரிக்ஸில் ஒரு உறுப்பு நாடாக இருக்கீங்க, இப்போ சைனா ரஷ்யாவோட தான் உறவாடுறீங்க, இவர்கள் நம்பி தான் போகும்போது அப்போ அவங்க ஒரு நோட்டு கண்டுபிடிக்கணும்னு எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. காலங்காலமாக கொள்ளையடித்து கொண்டிருக்கிற அமெரிக்காவுக்கு எதிராக அந்த நோட்டு வந்து பெரிய அளவில் பயன்படும், பிஸ்னஸில் நமக்கு பெரிய லாஸ்லேருந்து நம்ம மீண்டு வரலாங்கும் போது அமெரிக்காவை இந்தியா பகச்சிக்க முடியாது. பல விஷயங்களில் அமெரிக்கா இந்தியாவோட குடுமையே அமெரிக்கா கையில் தான் இருக்குது. வெளியில் இதெல்லாம் ஷோ ஷோ கேம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது மோடி அதை புரிந்து கொண்டு பிரிக்ஸுக்குள்ளே போகல. இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, திருப்பி ச ரஷ்யா சைனாவோட நெருங்கும்போது ஜி எது இப்போ ட்ரம்ப் என்ன பயப்படுறாரு, நம்மளை துரத்தவும் இல்லை ஓடவும் இல்லை, ஆனால் கடையை சாத்திட்டு அங்கேயே நிற்கிறான், நம்மளை முறைச்சி வேற பார்க்குறானே இந்த ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு இதில் இருக்காங்க. நம்ம ஜியை பார்த்து மிரள்றார், இந்தியாவை பார்த்து மிரள்றார். மிரள்ற இவர் ஜி திருப்பி அங்கே போனோன்னே சரி பிரிக்ஸ் நோட்டில் நானும் சேர்ந்துக்கிறேன்னு இப்போ கையெழுத்து போட்டால் பெரிய சனிய நாயனுன்றதுக்காக தான் இப்போ இது ஒரு காரணமாக வச்சு மோடி பிறந்த நாளைக்கு அவர் ஃபோன் பண்ணுறார். சரி மீதி மூணு டைம் தான் எடுக்கலை அப்படின்னா இப்போ ஃபோன் பண்ணுறதுனா இப்போ நம்ம ஃபோன் பண்ணுற மாதிரி டக்குன்னு ஃபோன் செல்ஃபோனில் எடுத்து மோடி நம்பருக்கு ட்ரம்ப் அடிக்கிறாரு ட்ரம்ப் அடிக்கிறாருன்னு ஒரு பார்த்தோன்னே எடுக்கிறாரு அப்படி இருக்காது. அது வந்து ஹாட்லைனாக இருக்கும். அங்கேருந்து பேசுவாங்க, இங்கே உள்ள செக்ரட்டரிஸ் எடுத்து பேசுவாங்க, அங்கே உள்ள செக்ரட்டரிஸ் பேசுவாங்க, இந்த மாதிரி ட்ரம்ப் லைனில் வரணுன்றாரு பேசணுன்றாரு அப்படின்னு. ட்ரம்ப் பேசி ட்ரம்ப் டயல் பண்ணிலாம் மோடி எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்க மாட்டார். ட்ரம்ப்போட செக்ரட்டரிஸு அங்கேருந்து ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி இங்கே உள்ள மோடியோட செக்ரட்டரிஸ் அந்த ஃபோனை எடுப்பாங்க. எடுத்துகிட்டு சொல்லுங்கள் அப்படிங்கும்போது தலைவர் பேசணுன்றாரு, இல்லை இப்போ பிஸியாக இருக்கார், இப்போ வெளியூர் போகிறாரு, இப்போ இதுக்கு போகிறாரு, குஜராத் போகிறாரு, இல்லை வந்து பீகார் பிரச்சாரத்துக்கு போகிறாரு, இப்போ பேச மாட்டாருன்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்படி அப்புறம் சரி இப்போ நான் நாளை கழித்து கூப்பிட்றேனேன்னு இருப்பார், தலைவரை கூப்பிட சொல்கிறேன்னாரு, கூப்பிடுங்க பார்க்கலான்னு கூப்பிட்டுருப்பாங்க. அப்போ வந்து உத்தரப்பிரதேஷ் போகிறாருன்னு இருப்பாங்க. ஸோ இப்படி அவாய்ட் பண்ண தான் மூணு முறை அவாய்ட் பண்ணோன்னே ட்ரம்ப்புக்கு வந்து லிஸ்டாப்பில். இதுக்கப்புறம் இப்போனா அந்த பிறந்த நாளுக்கு ஜி இவர் பேசணுன்றார் ட்ரம்ப் அப்படின்னோடனே, ஐயோ தாராளமாக இருங்க ஜி இருக்கார் கூப்பிட்றேன், நீங்களும் உங்கள் ஆளை கூப்பிடுங்கன்னு கூப்பிட்டுருப்பாங்க. கூப்பிட்டு தான் பேசிட்டு ரெண்டு பேரும் ட்ரம்ப் வந்து ஜி நெஞ்ச நக்கியிருக்கார். நெஞ்ச நக்கிற அளவுக்கு ஒரு பதிவு போட்டிருக்கார். ட்ரமண்டஸ் அப்படின்னு வாழ்த்திருக்கார். மோடின்னு மோடின்னு சொல்லலை இந்த முறை, நரேந்திரா. இதில் ஒரு நக்கல் இருக்குது.
நரேந்திர தாமோதரதாஸ் மோடி, மோடின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அவரை ட்ரம்ப் வந்து மோடி என்னுடைய நண்பர் தான் சொல்லுவார். மோடின்றது ஜாதி பேர், அது நமக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது. மோடி மோடி மோடின்னு பிராண்ட் ஆக்கிட்டாங்க. ஆனால் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நரேந்திரான்னு இது போட்டிருக்காப்புல, பதிவு போட்டிருக்காப்புல. யார்? ட்ரம்ப். இது நக்கலா இல்லை Narendra Narendra tremendous work by நரேந்திரான்னு போட்டிருக்காப்புல. அப்போ நக்கல் பண்ணுறாப்புலையா? அது ட்ரமண்டஸ் ஒர்க்குன்னா பார்த்துங்க, நல்லா பண்ணுறாருன்னு சொல்கிறது இல்லை, பயங்கரமாக பண்ணுறாருங்க ஜி, கலப்புறாருங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இது நக்கலா இல்லை ஒரிஜினலான்னு தெரில அப்படின்னு ஒரு பதிவை அவருடைய தளத்தில் போட்டிருக்காரு. ஒன்று ஜி பஞ்சாயத்து வந்து நமக்கு ஐம்பது பெர்சன்ட் போட்டிருக்காங்க, அதை பற்றி ரெண்டு பேருமே ட்விட்டில் போடல. ஐம்பது பெர்சன்ட் குறைப்பேனும் அவர் போடல, இந்த வரி பிரச்சனைனால தான் எனக்கு அவருக்கும் ஒரு சொறி ஆகி போச்சுன்னு போடல. இல்லை இப்போ மோடிஜியும் வந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார், நமக்கு போட்டிருக்க வரியை குறைப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோன்னு போடல. உக்ரைன் போரை பற்றி போட்டிருக்காரு ஜி. உக்ரைன் போரை வந்து நிறுத்துவதற்கு ட்ரம்ப் வந்து பெரிய வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காருன்னு உடனே அவர் உக்ரைன் போரை நிறுத்துறதுக்கு நரேந்திராவும் மிகப்பெரிய முயற்சியெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கு வாழ்த்துக்கள். அவர் ட்ரமண்டஸ் ஜாப் is doing அப்படின்ட்டு. யார்? ட்ரம்ப். என்ன ட்ரமண்டஸ் ஜாப் அவர் பண்ணார்? என்ன அவர் உள்ளே பூந்து பீரங்கி உள்ளே பூந்துட்டாரா? பூந்து உள்ளே பல்ட்டி அடித்து நிறுத்திட்டாரா போகிற? ரெண்டு பேரும் அடிக்கிற ப பல்பொடி இருக்குது பார்த்தீங்களா, பயங்கரம். ஸோ இப்போ ரெண்டு பேருக்கு மாற்றி மாற்றி விபூதி அடிக்கிறது இவங்க ரெண்டு பேரும் கிடையாது, ஊர் மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு விபூதி அடிக்கிறார் ட்ரம்ப்பு, அமெரிக்க மக்களுக்கு விபூதி அடிக்கிறார் மோடிஜி. மாற்றி மாற்றி விபூதி அடிச்சுக்கிறாங்க. இப்போ இதில் பாதிக்க போகிறது யாருன்னா மக்கள், நடுத்தர மக்கள், எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, கூலி தொழிலாளிகள் தான் பாதிக்கப்படுறாங்க இவர்கள் ஆடுற கேமுக்கு. ஸோ எப்படியோ இந்த இது பேசினதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல குறைக்கிறதுக்கு. அவராக கேட்டுக்கிட்டாரு, இவராக கே பேசிக்கிட்டாருன்னு சொல்லி மோடி மேலே பழியை போட்டு ட்ரம்ப்பு டேக்ஸை முப்பது பர்சன்ட்டாக குறைக்கிறதுக்கு விரைவில் குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருக்கோம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சா மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. இப்போ சைனாவுக்கு முப்பது அப்படின்றதுனால இந்தியாவுக்கு முப்பது ஆக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா இருபத்தி சைனாவோட அஞ்சு பர்சன்ட் குறைச்சி இவருக்கு சலுகை காட்டி இந்த பக்கமாக இழுக்கலாம் அப்படின்றதுக்காக ட்ரம்ப் வந்து இருபத்தஞ்சு ஆக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முப்பதா இருபத்தஞ்சான்னு விரைவில் தெரிஞ்சிடும், இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் தெரிஞ்சிடும். ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.